கொஞ்சம் வெளியில வாங்கத்த, நான் கொஞ்சம் வெளியே கிளம்புறேன், கொஞ்சம் நில்லுங்க வாங்கத்த, உங்க முகத்துலதான் முழிச்சிட்டு போகணும் வாங்கத்த. என்னம்மா வெளியில கிளம்பிட்டியா? சரிம்மா போயிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என் மேல மருமகளுக்கு எவ்வளோ பாசம், எங்க போனாலும் என் முகத்துலதான் முழிச்சிட்டு போவேன்னு என்ன சொல்லிட்டு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். போயிட்டு வாம்மா. பிரியா கொஞ்சம் நில்லுமா, தினைக்கும் நானும் பாக்குறேன், உங்க மாமியார் முகத்துலதான் முழிச்சிட்டு போறேன், உங்க மாமியாரை பார்த்துட்டு தான் எங்க போனாலும் வெளியில போறேன். என்னம்மா எனக்கு தான் ஒரு மருமக வாச்சிருக்காளே, மாமியார் மேல எவ்வளோ பாசமான மருமகளா இருக்கிறேன். இல்லைங்கக்கா, போன வாரம் நான் ஜோசியரை பார்க்க போயிருந்தேன்ல, அவங்க சொன்னாங்க, நீ எந்த கா நல்ல காரியத்துக்கு போகும்போது கழுத முகத்துல முழிச்சிட்டு போமா நல்லதுன்னு சொன்னாங்க. நம்ம கழுதைக்கு எங்க போறது? அதான் என் மாமியார் முகத்துல முழிச்சிட்டு போறேன். எங்க போனாலும் என் முகத்துலதான் முழிச்சிட்டு போவேன்னு தெரியா?
Come on.
பாம்பு கடிக்கு நூறா, தேள் கடிக்கு ஐம்பது, பூராங்கடிக்கு இருபது. பேசாம பூராங்கடின்னே சொல்லி. வாமா, என்ன பிரச்சனை? பூராங்கடிச்சிருச்சா? பாத்துக்காமா, பாம்பு கடிக்கு நூறு, தேள் கடிக்கு ஐம்பது, பூராங்கடிக்கு இருபது. பூரா தானே கடிச்சிச்சு. உக்காரு. வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் போதுங்க ஐயா, அப்பா இல்லைங்க ஐயா, பூரா கடிச்சிருச்சிங்க ஐயா. என்னம்மா இறங்கவே மாட்டேங்குது விஷம்? பூரா தானே கடிச்சிச்சு, உண்மையை சொல்லுமா, பூரா தானே கடிச்சிச்சு. அட பாவி மவளே, பூரா கடிச்சிச்சின்னு சொல்லி அநியாயமா உசுர விட்டுட்டியே. பாம்பு கடியை வாங்கிட்டு வந்து பூரா கடிச்சிச்சின்னு சொல்லி அநியாயமா உசுர விட்டுட்டியே. பாம்பு கடிக்கு வைத்தியம் பண்ணி தான் நல்லா இருப்ப, அநியாயமா போச்சா? வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணிய மாமியாரை அடித்து உதைத்து ஜெயிலுக்கு தள்ளிய மருமகள். நீ தப்பிச்ச. அவசரப்பட்டு மருமகளை நம்ம இந்த மாதிரி பேசியிருந்தோம், நம்மளும் கம்பி என்ன வேண்டியதுதான். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு நெண்ணிட்டு தான் இருந்திருக்கணும். தப்பிச்சுங்கடா சா. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, யாரையுமே காணோம். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, யாருமே இல்லை வீட்டுல, யாருமே இல்லாம இருக்காங்க. இந்த சமயத்துல நம்ம என்ன செய்யணும்? இந்த பேக்கில் அத்தனை பொருளையும் அள்ளி போட்டுட்டு இங்கிருந்து உடனே எஸ்கேப் ஆயிடணும். இதுதான் நல்ல.
ஐயோ பேய் சாமி, எனக்கு பொருள் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போதும்டா எப்பா. பிரியா இங்க வாமா, இந்தாம்மா பொருள். இதை வச்சு நீ ஒரு வாரத்துக்கு ஓட்டணும். ஏன் தெரியுமா? இது காய்கறி விலையெல்லாம் பயங்கரமா ஏறிடுச்சுமா. தக்காளி கிலோ அறுபது ரூபா சொல்றாங்க, அரிசி கிலோ எழுபது ரூபா சொல்றாங்க. நாங்கெல்லாம் கொஞ்சோண்டு பொருளை வச்சே பத்து நாளைக்கு ஓட்டுவோம் அந்த காலத்துல. எங்க மாமியார்லாம் என்ன பாராட்டுவாங்க. அந்த மாதிரி செய்யுமா இந்தாம்மா. சரிங்க அத்தை. கிழவி ஒரு காய், கொஞ்சோண்டு அரிசி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயத்தை கொடுத்து ஒரு வாரத்துக்கு ஓட்ட சொல்றான். இருக்குடி உனக்கு. அத்தை இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க. போதுமா? என்னம்மா இது? இது எப்படிம்மா சாப்பிட்டு நம்ம வாழ்றது? நீங்க தானே அத்தை சொன்னீங்க கொஞ்சோண்டு பொருள் எங்க மாமியார்கிட்ட நான் பத்து நாளைக்கு ஓட்டுவேன்னு சொன்னீங்கல்ல, இதையே சாப்பிட்டு நாங்க ஒரு வாரத்துக்கு ஓட்டலாம் அத்தை. அம்மா பிரியா, அம்மா பிரியா இங்க வா. இந்த துணிகளை எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக அடித்து துவைச்சி, க்ளீனாக அடித்து துவைக்கணும். ஆ, நான் வரத்துக்குள்ளார இதை அடித்து நல்லா க்ளீனாக துவைச்சி வை. சரிங்க அத்தை, அடித்து துவைச்சிடுறேன். அத்தை வேற இதை அடித்து துவைக்க சொன்னாங்க. சரி அடிச்சே துவைச்சிருவோம். அத்தை துணியை அடித்து துவைக்க சொன்னாங்க, இதை அப்படியே அடித்து துவைச்சிருவோம். என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ? துணி துவைக்க சொன்னா இப்படி கட்டையால் அடிச்சிட்டு இருக்க. உங்க வீட்டுல துணி துவைக்கிறது எப்படின்னு கூட சொல்லி கொடுக்கலையா? இப்படிதான் வளர்த்திருக்கிறாங்களா? இப்படியாம்மா துணி துவைப்பாங்க? நான் கூட கண்ணால் தப்ப என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பாதத்தை தொட்டுக்கிட்டு இருக்குதே முடி, பொண்ணுக்கு இவ்வளோ அழகான முடி இருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் தானே தெரியுது அது பூரா சவரி முடியுன்னு. மா பிரியா இங்க வாமா, எங்க வீட்டுல கேப்ப களி செஞ்சிட்டோம், பேர குழந்தைங்களாம் வந்திருக்காங்கம்மா, கொஞ்சம் சாதம் தான் கொடுமா. வாங்கக்கா. சாதங்களா? ஆ இருக்குங்கக்கா. உங்க மாமியார் காணோம். என்னது சாப்பிட்டு தூக்கிட்டாங்களா? அவங்க இந்த நேரத்துக்கு தூங்குறாள் இல்லையே. என்னம்மா சாதம் செஞ்ச? லெமன் சாதமா? அது செஞ்சு சாப்பிட்டு இவ்வளவு நேரம் தூங்கிட்டாங்களா? கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு இருக்கலாம்னு நினைச்சேன். லெமன் சாதம் தான் செஞ்சேன். அத்தை ரொம்ப ஆசைப்பட்டு இன்னைக்கு லெமன் சாதம் வேணும்னு கே ஃப்ரிட்ஜில் எலுமிச்சை பழம் இல்லைன்னு சொல்லிட்டு இதுதான்க்கா ஒரு ஸ்பூன் ஊத்தி சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். அத்தை ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே சாப்பிட்டாங்க. நிறைய ஹோட்டலே சாப்பிட்டாங்க. அது கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருக்கேன்க்கா எனக்காக. என்னது இது போட்டு செஞ்சியா? இதை போட்டு செஞ்சு மாமியார் சாப்பாடு கொடுத்தியா? எனக்கு வேணாமா சாதம், நானே செஞ்சு போட்டுறேன். இருங்கக்கா, ஏன் போறீங்க?